Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ஒரு breakfast recipe நம்ம சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு 10 பல் பூண்டு பொடுசாக கட் பண்ணது, கொஞ்சமாக கருவேப்பிலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் வந்து ஓவர் குக் ஆகணும்னு தேவையில்லை. ஒரு பாதி அளவு வதங்கினாலே போதும். இந்த வெங்காயத்தோடு நம்ம காரத்துக்காக வந்து மிளகுத்தூள் சேர்க்கணும். மிளகுத்தூள் வந்து நம்ம மாவு கலக்கும் போது நம்ம சேர்த்துக்கலாம், இப்போ சேர்க்கணும் தேவையில்லை. ஒருவேளை மிளகுத்தூளுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் வறுக்கும் போதே சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்டுருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 250 ml measuring கப்பில் அரை கப் அளவு கம்பு மாவு, அரை கப் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் மிளகுத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. இந்த மாவு ரெண்டுமே நல்லா ட்ரையாக இருக்கும்போது நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கன்சிஸ்டன்சி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். கரெக்டாக கொஞ்சம் சப்பாத்திக்கு பிசைறத விட இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிங்கன்னா கூட போதும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். நான் வந்து மொத்தமாக 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்ச இந்த மாவை வந்து இந்த மாதிரி உருண்டையாக வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாவை வந்து ஊற வைக்கணும்னு தேவையில்லை. அப்படியே நம்ம வந்து பிரித்து எடுத்து நல்லா தட்டி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு மாவை இந்த மாதிரி உருண்டையாக பிரித்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தட்டி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா நீங்கள் பட்டர் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 2-3 ட்ராப்ஸ் மட்டும் எண்ணெய் இதுக்கு தேவையான அளவு தடவிட்டு இதில் இந்த மாவை வச்சு மேலே இன்னொரு இலையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்த இந்த மாவை மேலே இருக்கிற இலையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு சைட்லேருந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்படியே கூட வேக வச்சு எடுக்கலாம். ஆனால் அப்படியே வேக வச்சு எடுத்திங்கன்னா ஒவ்வொன்றா வேக வச்சு எடுக்க ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிட்டோம்னா மொத்தமாக ஒரே பேட்சாக கூட வேக வச்சுக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீமரில் அடியில் தண்ணி ஊற்றிக்கோங்க. மேலே தட்டு வச்சுட்டு இதில் நம்ம இலை சேர்த்துக்கலாம். இலை இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா அந்த தட்டில் லைட்டாக எண்ணெய் மட்டும் தடவிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரோல் பண்ணி எடுத்த மாவு எல்லாத்தையுமே இதில் ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரே பேட்சாக நீங்கள் தாராளமாக வேக வச்சுக்கலாம். ஒட்டுற மாதிரி இருக்கும். வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். ஒரே பேட்சாக வந்து எத்தனை இருக்கோ அத்தனையும் நீங்கள் இந்த மாதிரி மேலே மேலே வச்சு வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும், நல்லா வெந்திருக்கும். பார்த்தாலே தெரியும், நல்ல வாசனையும் வரும். இப்போ இது நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு பிடிச்ச சட்னி இல்லை கிரேவியோடு நீங்கள் சேர்த்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே இட்லி தோசைன்னு இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.